ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொச்சியை சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னாக்கி அந்த ஃபோர்ட்டு கொச்சியில் ரோரோ சர்வீஸ் இருக்குல்ல, அதில் வந்த நேரம் ஒரு ஆட்டோக்காரங்க நின்னாங்க. அவங்க தான் வந்து அந்த நமக்கு கைடு மாதிரி எந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்க்கணும் அந்த இதெல்லாம் சொல்லி தரதுக்காக இருந்தாங்க. ஸோ என்னென்னா மொத்த இடத்தையும் சுற்றி காட்டுவாங்க. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம்னு சொன்னாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா தான் எங்களுக்கு சுற்றி காட்டினாங்க. அப்போ இது என்னென்னா இந்த சைடு நான் காட்டி தந்தாங்கல்ல ஒரு ஸ்கூல், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கட்டின இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அதோட பேர் பார்த்திங்கன்னா தி டெல்டா ஸ்கூல்னு போட்டிருக்கோம். அப்புறமா இங்கே நிறைய டச்சு ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும். அங்கே அவங்க டச்சு அவங்க கட்டியிருக்க அந்த மாடலில் உள்ள வீடு எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே வந்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஐநூறு வருஷம் பழமையான ஒரு சர்ச்சை தான் பார்க்க போகிறோம். இங்கே எல்லாமே முன்னாடி கட்டின சர்ச்சு தான். இது பார்த்திங்கன்னா சர்ச்சோட நேம் வந்து தி சாண்டா க்ரூஸ் கத்தோலிக் சர்ச் தான். இது வந்து ஐநூறு வருஷம் பழமையானதான். அப்போவே இவங்க அவங்க கட்டினது, இந்த கருங்கல்லாம் வச்சு கட்டின கட்டடமாக. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து மெயின்டைன் மட்டும் தான் பண்ணுறாங்க. கட்டடம் வந்து நல்லா பில்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்கு தான். இந்த பெயிண்டிங் ஒர்க் மட்டும் இப்போ புதுசாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மற்ற மாதிரி அதை எதுவுமே அவங்க பண்ணவே இல்லையா. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இவ்வளோ பெருசாக அவங்க கட்டியிருக்காங்க சர்ச் எல்லாமே. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீட் எல்லாமே பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய இடங்கள் இருக்கும். பழைய காலத்தில் அவங்க கட்டின அந்த சர்ச் எல்லாமே தான் இருக்கும். இந்த சாண்டா க்ரூஸ் சர்ச்சு கூட ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு அப்போ கட்டின சர்ச் தான். அப்போ பார்த்துக்கிடுங்க, இப்போ வந்து நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். இவ்வளோ வருஷம் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அங்கே உள்ள அவங்க டச்சு செமட்ரி அந்த மாதிரிப்பட்ட நிறைய இடங்கள் எல்லாமே இருக்கும். நிறைய ஸ்பைசஸ், பழைய காலத்தில் உள்ள ஸ்பைசஸ் கடை அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இது வந்து யேசுதாஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட வீடு அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போ வந்து அதில் வந்து நிறைய ஃபுட்டு இதுக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. சில பழைய காலத்து இடங்களை எல்லாமே அவங்க வந்து இப்போ அதே கட்டடத்தை பில்டிங்கை வச்சு இப்போ புதுசாட்டு ஃபுட் கோர்ட்டு இல்லாமல் ஹோம் ஸ்டே அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே அவங்க இடிக்கவே இல்லை. இப்போ சும்மா ஒரு மெயின்டைன் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஒன் டே ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம கொச்சிக்கு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணோன்னு வைங்களாம், இந்த மாதிரி நம்ம போய் பார்க்கலாம். இந்த ஃபோர்ட்டு கொச்சியில் வந்து நம்ம அந்த ரோரோ சர்வீஸில் கிராஸ் ஆகி இங்கே வந்தோன்னா இங்கே ஆட்டோ டாக்ஸி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்களே நமக்கு வந்து அவங்க ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் ஆட்டோவில் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. ஸோ அதுலேயே அவங்க வந்து நிறைய இடத்த கவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம காரில் வந்தோன்னா நிறைய இடங்கள் நமக்கு வந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரி கார் டாக்ஸி இந்த மாதிரி ஆட்டோலலாம் போனோன்னா நமக்கு நிறைய இடத்த வந்து சுற்றி பார்க்கலாம். அவங்களே நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம கார்லேயே கூட வரலாம். அந்த ரோரோ சர்வீஸ் இருக்குல்ல, அதில் வந்து காரு வந்து அந்த போட்டு வந்து காரையே நமக்கு மறுபக்கம் கொண்டு வந்து தந்துடும். ஒரு பதினஞ்சு மினிட்ல நம்ம அதை கிராஸ் ஆகி வந்துடலாம். இப்போ வந்து இங்கே ஐநூறு வருஷம் பழமையான மரங்களும் இங்கே இருக்குது. இந்த மரம் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸாக நிற்குது அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. ஸோ இது வந்து வாஸ்கோட காமா கட்டின சர்ச். இது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.